Iqbal kalvi Hindi lesson 3. இதற்கு முன்னால் ஹிந்தி லெசன் 1இல் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்களை பற்றி விரிவாக பார்த்துள்ளோம். ஹிந்தி லெசன் 2இல் அவற்றை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பதையும் பார்த்துள்ளோம். இப்போது ஹிந்தி லெசன் 3இல் 2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்து வாக்கியங்களை எவ்வாறு அமைப்பது, எவ்வாறு படிப்பது என்பதை பற்றி சில எக்ஸாம்பிளுடன் நாம் காண்போம். காய், காய் பசு, க இ. இது குறியீடு இல்லாத எழுத்தாக இருந்தால் கடைசி எழுத்தாக இருப்பதால் புள்ளி வைத்த எழுத்தாக பயன்படுத்த வேண்டும். காய், காய் பசு. மோர் மயில். இதில் கடைசி எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதாலும் புள்ளி வைத்த எழுத்தாக பயன்படுத்த வேண்டும். மோர் மயில். தன் பணம். இதுவும் கடைசி எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் புள்ளி எழுத்தாக பயன்படுத்த வேண்டும். தன் பணம். தூத் பால். இதுவும் கடைசி எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருந்தாலும் அதை புள்ளி எழுத்தாகவே பயன்படுத்த வேண்டும். தூத் பால். கௌவா காகம். கௌ ஆ. ஆத்மி மனிதன். இது குறியீடு உள்ள எழுத்துக்கு முந்தைய எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அதை புள்ளி எழுத்தாகவே பயன்படுத்த வேண்டும். ஆத்மி மனிதன். கப்டா துணி. இது குறியீடு உள்ள எழுத்திற்கு முந்தைய எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி எழுத்தாக பயன்படுத்த வேண்டும். கப்டா துணி. கம்ரா அறை. இது குறியீடு உள்ள எழுத்துக்கு முந்தைய எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி எழுத்தாக பயன்படுத்த வேண்டும். கம்ரா.
ரூபியா ரூபாய். இதுவும் குறியீடு இல்லாத எழுத்துக்கு முந்தைய எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி எழுத்தாக பயன்படுத்த வேண்டும். ரூபியா. சாவல் அரிசி. சாவல் இது கடைசி எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அதை புள்ளி வைத்த எழுத்தாகவே கருத வேண்டும். சாவல். தர்காரி காய்கறி. இது இந்த கா என்ற குறியீடு உள்ள எழுத்திற்கு முந்தைய எழுத்து ஆர் இர் குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி எழுத்தாக கருத வேண்டும். தர்காரி. மதர்சா. இதுவும் குறியீடு உள்ள எழுத்துக்கு முந்தைய எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றையும் புள்ளி எழுத்தாகவே கருத வேண்டும். மதர்சா. நாரியல் தேங்காய். இது கடைசி எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி எழுத்தாக கருத வேண்டும். நாரியல் தேங்காய். துத்வாலா பால்காரன். இதுவும் குறியீடு உள்ள எழுத்துக்கு முன்ன எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி எழுத்தாக கருத வேண்டும். துத்வாலா. இதற்காக நாம் குறியீடு இல்லாத எழுத்தை புள்ளி எழுத்தாக எப்படி கருத வேண்டும் என்பதற்காக கீழே ஒரு அடையாளத்திற்காக கோடு போட்டு காண்பித்து உள்ளோம். சோம்வார் திங்கட்கிழமை. இது கடைசி எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அவற்றை புள்ளி வைத்த எழுத்தாக கருத வேண்டும். அதேபோல் குறியீடு உள்ள எழுத்திற்கு முன்ன எழுத்து குறியீடு இல்லாத எழுத்தாக இருப்பதால் அதையும் புள்ளி வைத்த எழுத்தாக கருத வேண்டும். சோம்வார் திங்கட்கிழமை.
You for watching this video. தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.